சார், ஐயா வராரு.
ஐயா ஐயானா எந்த ஐயா? ஐயா?
என்னதான் தம்பி இந்த ஊர்ல ஐயான்னு சொல்லுவாங்க.
ஓ இல்ல, ஊருக்கு ஊரு தெரு தெரு எல்லாரும் எல்லாரும் ஐயான்னு சொல்லிக்கிறாங்க. நாங்க எத்தனை பேர் தான் ஐயான்னு கூப்பிடுறது? எனக்கு தெரிஞ்ச ஒரே ஐயா பெரியார் ஐயா தான். உங்க பேரு ஐயா தானா?
தம்பி ரொம்ப தமாஷா பேசுறீங்க தம்பி. எங்க சாதி எனக்கு கொடுத்த பட்ட பேர் தான் அந்த குச்சி கொளுத்திங்கிறது. சில பேர் குச்சி கொளுத்துனாங்கன்னா அந்த குச்சி கூட எரியாது. ஆனா நான் கொளுத்துனேன்னா குடிசையா எரியும்.
அட பாவிங்களா. இல்ல, எல்லாரும் படிச்சு பட்டம் வாங்குவாங்க, நீங்க பத்த வச்சே பட்டம் வாங்குறீங்க. பரவாயில்ல. வந்த விஷயம்?
வர்ற பதினெட்டாம் தேதி எங்க ஜாதி சார்பா ஒரு பேரணி நடத்த போறோம். அதுக்கு போலீஸ் பர்மிஷன் வேணும். அதுக்காக தான் உங்ககிட்ட வந்துடுறேன்.
ஓ தாராளமா.
எங்க ஜாதிக்காரங்களுக்கு அனுசரணையா இருக்கிற மாதிரி ஒரு நல்ல ஆளா பார்த்து போடுங்கன்னு மந்திரிட்ட ஒரு வார்த்தை தான் சொன்னேன். அவரு உங்களுக்கு போஸ்டிங் போட்டு இங்க அனுப்பிச்சிட்டாரு. ஆஹ் தம்பி, அப்ப நான் கிளம்புறேன்.
சார் ஒரு நிமிஷம். உங்க ஊர்வலத்துல கல் எறிகிறது, கண்ணாடி உடைக்கிறது, பஸ்ஸை கொளுத்துறது, மரத்தை வெட்டுறது, முடிஞ்சா மனுஷனையே வெட்டுறது, இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்காதுன்னு இந்த லெட்டர்ல ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க.
அது எப்படி தம்பி? இப்ப பஸ் மறியல், கல்வீச்சு நாலு பேர் காயம், துப்பாக்கி சூட்ல பத்து பேர் பலி, இப்படி பரபரப்பான செய்தி வந்தா தானே எங்க ஜாதி பத்தி ஊர் உலகுக்கு தெரியும்.
பஸ் எரிச்சு பத்து பேரை சுட்டு உங்க ஜாதிக்கு பேர் வரணும்னா அது நான் இந்த சீட்ல இருக்க வரைக்கும் நடக்காது.
ஆஹ் தம்பி, என் பவர் உனக்கு தெரியாது.
உண்மையான காக்கி சட்டக்காரன் எவன் பவருக்கும் பயப்பட மாட்டான், நீங்க கொடுக்கிற கவருக்கும் மயங்க மாட்டான்.
ஆஹ் அப்ப உங்க ஜாதிக்கு அப்படிதான்.
எது என் ஜாதி? என் ஜாதி என்னன்னு தெரியணும், அவ்வளவுதானே. நான் காக்கி சட்டை ஜாதி. நான் உங்களை மாதிரி ஒரு நாள் இல்ல, ஒரு மணி நேரம் ஸ்ட்ரைக் பண்ணா போதும், இந்த ஊர்ல எவன் கழுத்துலயும் தங்கம் இருக்காது, எவன் சட்டையிலையும் பாக்கெட் இருக்காது, மொத்தத்துல எவளுக்கும் கற்பே இருக்காது. போதுமா?
புதுசா காக்கி சட்டை போட்டிருக்கீங்க போல இருக்கு. அதான் இந்த சீட்ல உட்கார்ந்த உடனே இவ்வளவு துள்ளு துள்ளுறீங்க. ஆஹ் உங்களை இந்த சீட்ல இருந்து கிளப்புறது எப்படின்னு எனக்கு நல்லா தெரியும்.
ஏய் ராமசாமி, இன்னொரு தடவை ஐயான்னு சொல்லிட்டு இந்த அலெக்ஸ் பாண்டிய பக்கம் வந்த முட்டிக்கு கீழே இல்ல நெஞ்சிலே சுற்றுவேன்.
ஏய்
போயிடு. Get out!
ஏய், நான் அப்பவே சொன்னேன் தம்பி கோவம் வர மாதிரி பேசாதீங்க. இப்ப துப்பாக்கி தூக்கி காமிக்குது. வாங்கடா வாங்கடா வாங்கடா.
அவுட். போ.